இந்த உதாரணம் நான் எல்லாருக்குமே சொல்லுவேன். அதாவது என்னோட ஒரு மோதிரத்தை வந்து ஒரு ரூமில் நான் தொலைச்சிட்டேன். அந்த ரூம் இப்போ எனக்கு அந்த மோதிரம் வேணும்னா அந்த ரூம் இருட்டாக இருக்குன்ட்டு நான் போய் பக்கத்து ரூமில் தேட முடியாது, சரியா? நான் எவ்வளோ தான் கஷ்டப்பட்டு அந்த பக்கத்து ரூமில் வெளிச்சமாக இருக்கிற ரூமில் தேடினாலும் எனக்கு அந்த மோதிரம் கிடைக்காது, சரியா?
ஓகே.
அப்போது hard work is important, but that hard work has to be followed by the right strategy. நம்ம எவ்வளோ தான் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் அந்த கரெக்டான ஸ்ட்ராட்டஜி நம்ம அப்ளை பண்ணலை அப்படின்னா you have very lesser chances of getting succeeded. Okay, இப்போ ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்லும்பொழுது என்னென்னா, மனப்பாடம் பண்ணி படிக்கிறது வேண்டாமா, அப்போ எல்லாமே புரிஞ்சு தான் படிக்கணுமா அப்படின்ற இன்னொரு கொஷின் வரும். அதுவும் இல்லை, மனப்பாடம் பண்ணிக்கிறது கரெக்டான அப்ரோச்சா இல்லை புரிஞ்சு படிக்கிறது கரெக்டான அப்ரோச்சா அப்படின்னு கேட்டால் மோஸ்ட் ஆஃப் தம் வந்து என்ன சொல்லுவாங்க, புரிஞ்சு படிக்கிறது தான் கரெக்டான அப்ரோச்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பா.
ஆனால் here there is a fine cut. இங்கே தான் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் என்ன அப்படின்னா, there are few things which you have to by heart. நீங்கள் இந்த விஷயங்களெல்லாம் மனப்பாடம் பண்ணி தான் படிக்க வேண்டியதாக இருக்கும். சில வேர்ட்ஸு, அதோட பயாலஜிக்கல் நேம்ஸு, இதெல்லாம் நீங்கள் மனப்பாடம் பண்ணி தான் படிக்க வேண்டியதாக இருக்கும். நீங்கள் அதை வந்து புரிஞ்சு படிக்கணும்னா புரிஞ்சு படிக்கலாம், but that will consume lot of time.
Okay.
Okay, அப்போது there is a fine embarkment here, like between which I have to by heart and which I have to understand and study, சரியா? இதில் you have to take a fine call. ஆனால் இதில் மனப்பாடம் பண்ண வேண்டியதை உட்காந்து புரிஞ்சு படிக்க ட்ரை பண்ணாலோ, இல்லை புரிஞ்சு படிக்க வேண்டியதை எடுத்துகிட்டு மனப்பாடம் பண்ண ட்ரை பண்ணாலோ, then you are not in the right strategy. Okay, இந்த கரெக்டான ஸ்ட்ராட்டஜி நீங்கள் எடுத்துகிட்டு வந்து கரெக்டான ஹார்ட் ஒர்க்கு கொடுக்குற பட்சத்தில் definitely you can see yourself coming out with flying colours.